நெய்யினை ஊற்று பஞ்சு திரியினை போட்டு திருவிளக்கேற்று தேவி திருவிளக்கேற்று. உலகம் போற்றிடும் ஒளிவளர் விளக்கு, ஞானம் அருளிடும் சாரதே விளக்கு. வீரலட்சுமி கோல விளக்கு, வீரமளித்திடும் சரவிளக்கு. நெய்யினை ஊற்று பஞ்சு திரியினை போட்டு திருவிளக்கேற்று தேவி திருவிளக்கேற்று. அமைதி நிலவவே நிலமும் மலரவே ஆலயதோறும் சுடர்விடும் விளக்கு. தானியலட்சுமி தவ பயன் விளக்கு, நவதானியம் செழிக்க தர்மத்தின் விளக்கு. நெய்யினை ஊட்டு பஞ்சு திரியினை போட்டு திருவிளக்கேற்று தேவி திருவிளக்கேற்று. தேவர் பணிந்திடும் தேவியின் விளக்கு, தெல்லிய ஜோதி திருமகள் விளக்கு. ஜெயலட்சுமி அன்னையின் விளக்கு, பதவி அளித்திடும் பரிமள விளக்கு. நெய்யினை ஊற்று பஞ்சு திரியினை போட்டு திருவிளக்கேற்று தேவி திருவிளக்கேற்று. செல்வம் பெருகவே ஏற்றிடும் விளக்கு, வறுமை நீங்கவே வளர்மதி விளக்கு. தனலட்சுமி அன்னையின் விளக்கு, தனங்களை அருளும் குணவதி விளக்கு. நெய்யினை ஊற்று பஞ்சு திரியினை போட்டு திருவிளக்கேற்று தேவி திருவிளக்கேற்று. விஜயலட்சுமி ஜெய ஜெய விளக்கு, வெற்றி அளித்திடும் சித்திர விளக்கு. வித்யாலட்சுமி நித்திய விளக்கு, சகல வித்தைக்கும் வித்திடும் வித்து. நெய்யினை ஊற்று பஞ்சு திரியினை போட்டு திருவிளக்கேற்று தேவி திருவிளக்கேற்று. திருவிளக்கேற்று தேவி திருவிளக்கேற்று. மனையில் ஏற்றுவோம் மங்கள விளக்கு, மனதில் சூழ்ந்திடும் இருளினை விரட்டு. மனையில் ஏற்றுவோம் மங்கள விளக்கு, மனதில் சூழ்ந்திடும் இருளினை விரட்டு. மலர்களை வைத்து குங்குமம் இட்டு சுமங்கலி பெண்கள் ஏற்றும் மங்கள விளக்கு. மலர்களை வைத்து குங்குமம் இட்டு சுமங்கலி பெண்கள் ஏற்றும் மங்கள விளக்கு. நெய்யினை ஊற்றி பஞ்சு திரியினை போட்டு திருவிளக்கேற்று தேவி திருவிளக்கேற்று. திருவிளக்கேற்று தேவி திருவிளக்கேற்று.
ரிஷிகள் வளர்த்திடும் வேள்வி விளக்கு, குலமாதர் ஏற்றிடும் குத்து விளக்கு, சந்தான லட்சுமி சத்திய விளக்கு, சந்தான லட்சுமி சத்திய விளக்கு, சந்ததி அருளும் சக்தியின் விளக்கு, சந்ததி அருளும் சக்தியின் விளக்கு. நெய்யினை ஊற்று பஞ்சு திரியினை போட்டு திருவிளக்கேற்று தேவி திருவிளக்கேற்று. கன்னி பெண்களும் ஏற்றிடும் விளக்கு, கன்னி பெண்களும் ஏற்றிடும் விளக்கு, சௌந்தரியம் அருளும் சங்கரி விளக்கு, சௌந்தரியம் அருளும் சங்கரி விளக்கு. மகாலட்சுமி அன்னையின் விளக்கு, அது ஐஸ்வர்யம் அளிக்கும் என்னாலும் நமக்கு. மகாலட்சுமி அன்னையின் விளக்கு, அது ஐஸ்வர்யம் அளிக்கும் என்னாலும் நமக்கு. நெய்யினை ஊற்று பஞ்சு திரியினை போட்டு திருவிளக்கேற்று தேவி திருவிளக்கேற்று, திருவிளக்கேற்று தேவி திருவிளக்கேற்று. சூரியோதயம் சூரொளி விளக்கு, சூரியோதயம் சூவொளி விளக்கு, அஷ்டமத்திலே ஆனந்த விளக்கு. ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம், அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம், அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். மங்கையர் எல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம், அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். ஆணி மறைந்து ஆடி பிறந்ததம் கண்மலரும், கருமாரி அம்மனின் அருள்மழையாலே மண் குளிரும். ஆணி மறைந்து ஆடி பிறந்ததம் கண்மலரும், கருமாரி அம்மனின் அருள்மழையாலே மண் குளிரும்.
முந்தை வினைகளை ஓடிட செய்யும் அன்னையின் தீர்ப்பு, அவள் முத்து கரங்களில் பூட்டி மகிழ்வோம் சந்தன காப்பு. முந்தை வினைகளை ஓடிட செய்யும் அன்னையின் தீர்ப்பு, அவள் முத்து கரங்களில் பூட்டி மகிழ்வோம் சந்தன காப்பு. ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம், அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம், அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். நதியாய் பாயும் பன்னீராலே அபிஷேகம், நதியாய் பாயும் பன்னீராலே அபிஷேகம். தினம் 40 கோடி நறுமலராலே அலங்காரம், தினம் 40 கோடி நறுமலராலே அலங்காரம். தங்கரதத்தில் அம்மன் அமர்ந்து ஊர்கோலம், அவள் தரிசனம் கண்டு துதிப்போர்க்கெல்லாம் நலம் சேரும். தங்கரதத்தில் அம்மன் அமர்ந்து ஊர்கோலம், அவள் தரிசனம் கண்டு துதிப்போர்க்கெல்லாம் நலம் சேரும். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம், அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செய்வம், அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம், அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம். கலியுக தெய்வம் அம்மா கலியுக தெய்வம், கலியுக தெய்வம் அம்மா கலியுக தெய்வம், கலியுக தெய்வம் அம்மா கலியுக தெய்வம். ஆதிலட்சுமி தேவிக்கு அழகாய் விளக்கேற்றி பஞ்சு திரி போட்டு பசும் நெய்தனை ஊற்றி குங்குமத்தில் பொட்டிட்டு கோல மஞ்சள் தானுமிட்டு பூமாலை சூடி வைத்து பூஜிப்போம் உன்னை.
திருமகளே. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலு இருக்க வருக. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலு இருக்க வருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலு இருக்க வருக. வாசலிலே மாக்கோலம் வீட்டினிலே லட்சுமிகரம். வாசலிலே மாக்கோலம் வீட்டினிலே லட்சுமிகரம். நெற்றியிலே திரிசூர்ணம் நெஞ்சினிலே லட்சுமிகரம். நெற்றியிலே திரிசூர்ணம் நெஞ்சினிலே லட்சுமிகரம். அம்மா நீ ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம். அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம். அம்மா நீ ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம். அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம். அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். ஊதுவத்தி எரிவதினால் உள்ளத்திலும் ஒரு வாசம். ஊதுவத்தி எரிவதினால் உள்ளத்திலும் ஒரு வாசம். அம்மா நீ அருள் புரிந்தால் அகிலமெல்லாம் இன்பமயம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலட்சுமி திருநாமம். அம்மா நீ அருள் புரிந்தால் அகிலமெல்லாம் அலங்காரம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலட்சுமி திருநாமம். சங்கு சக்கரதாரி நமஸ்காரம். சகலவரம் தருவாய் நமஸ்காரம். பத்மபீட தேவி நமஸ்காரம். பக்தர் தமை காப்பாய் நமஸ்காரம். திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலு இருக்க வருக.